sunfarms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான jersey மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்தில் வந்து ஒரு பதிமூணு லிட்டர் கறந்த மாடுங்க. நிச்சயமாக இந்த இரண்டாம் ஈத்தில் பதிமூணு லிட்டரை தாண்டி கறக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல கிராமத்தில் மேய்ச்சல் முறையில் இருந்த மாடு தாங்க. விவசாய இடத்துல விற்பனைக்காக இருக்குதுங்க. நல்லா தண்ணி தீவனம் எடுத்துக்கூடிய மாடுங்க. மாட்டில் வந்து சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. திருச்சி மாவட்டத்தில் லால்குடி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. மாடு பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.